எங்க pollachi தென்னைக்கு மட்டும் பேர் போனது கிடையாதுங்க, திறமையாளர்களுக்கும் சமூக பொறுப்புள்ள சிந்தனையாளர்களுக்குமே பேர் போனது தாங்க. இந்த மனுஷன் யாருன்னா இந்த pollachiக்கு பக்கத்துல இருக்க சேரன் நகர்ல இருக்காருங்க. தன்னோட பதினஞ்சாவது வயசு வரைக்குமே நல்லா தாங்க இருந்தார். இந்த பதினஞ்சு வயசுக்கு மேல நடந்த ஒரு சின்ன ஆபரேஷன்ல இவரோட ரெண்டு கண்ணுமே பறி போயிருச்சுங்க. என்ன பண்றதுனே தெரியல. அப்பா கிட்ட கேக்குறாரு, அப்பா தம்பி எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல, உனக்கு நான் பிரெய்லி முறையை கத்து தரேன்னு சொல்லிட்டு பிரெய்லி முறைய அந்த சாருக்கு கத்து கொடுக்குறாருங்க. ஆறு மாசம் கத்துக்கிட்டு கோயம்புத்தூர்ல இருக்க ராமகிருஷ்ணா மிஷன் வித்யாலயால போயிட்டு ரெண்டு வருஷம் பதினொன்னாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு படிச்சாருங்க. அதுக்கப்புறம் pollachiயில இருக்க என்ஜிஎம் கல்லூரியில யூஜி படிக்கிறாருங்க. கிளாஸ்லயே மொத மாணவனா வராருங்க. பிஜி படிக்கிறாருங்க, கிளாஸ்லயே மொத மாணவனா வராருங்க. எம்ஃபில் பிஹெச்டின்னு எல்லாத்தையும் முடிக்கிறாருங்க. முடிச்சுட்டு இப்ப என்ஜிஎம் கல்லூரியில வணிகவியல் துறையில பேராசிரியரா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாருங்க. இதுல சிறப்பு என்னன்னா, இந்தியாவிலேயே முதன் முறையாக வணிகவியல் துறையில டாக்டர் பட்டம் வாங்கிய முதல் பார்வை மாற்று திறனாளின்ற பட்டத்தை வாங்கியிருக்காருங்க. அவர் வேற யாருமே கிடையாதுங்க, என்னோட கல்லூரியின் பேராசிரியர் டாக்டர் ஆர் மணிகண்டன் தானுங்க. இதுல சிறப்பு என்னன்னா, காலேஜ்ல ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பாடம் நடத்தின நேரம் போக தன்னோட வீட்டுல ஏழை மாணவர்களுக்கு இலவசமாகவும் நடுத்தர வர்க்கத்தினருக்கு அவங்களோட வசதிக்கு ஏத்த மாதிரி பாடம் சொல்லி கொடுப்பாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் இப்ப பிளஸ் டூ ரிசல்ட் வந்துச்சுங்க. அவர்கிட்ட படிச்ச ஒரு மாணவன் ஆயிரத்து நூத்தி அறுபத்தி ஏழு மதிப்பெண்கள் பெற்று அவர்கிட்ட படிச்ச டியூஷன்ல முதல் மாணவனாவோ, எல்லா மாணவர்களும் அக்கௌண்டன்சில நூத்தி தொண்ணூறுக்கு மேலேயோ ரெண்டு மாணவர்கள் சென்டம் எடுத்திருக்காங்கன்னு சொன்னா இப்படிப்பட்ட ஆசிரியர் எங்களோட பொதுநலவாதி என்னைக்குமே எங்க வாழ்க்கைக்கு நிச்சயமா முன்னோடி தாங்க. வாரத்துல ரெண்டு நாள் அன்னை அறக்கட்டளைன்ற அனாதை ஆசிரமத்துக்கு போய் ஏழை குழந்தைகளுக்கு இலவசமா அக்கவுண்ட்ஸ் கிளாஸ் எடுக்கிறாருன்னு சொன்னா இப்படிப்பட்ட ஆசிரியர் எங்களுக்கு நிச்சயமா பொதுநலவாதி தானுங்க. அதனாலதாங்க சொல்லுவாங்க, ஊர் தெரியாத போதும் பேர் தெரியாத போதும் உதவிகளை உரிமைகளாய் செய்கின்ற இப்படிப்பட்ட நல்ல நெஞ்சங்கள் படைத்த மனிதர்களால தாங்க இந்த உலகம் முன்னேறிக்கிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட பொதுநலவாதிகள் தாங்க என்னைக்குமே எங்க வாழ்க்கையோட முன்னோடின்னு சொல்லி என்னோட உரையை முடிச்சுக்கிறேனுங்க.
இப்பொழுது Jaipriya பெருமையாக பேசிய ஆர் மணிகண்டன் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம்.
எல்லோரும் எழுந்திருந்து அவருக்கு மரியாதை செய்யுங்கள் என்று நான் சொல்லவில்லை. நீங்களாக எழுந்து நின்று மரியாதை செய்ததுதான் எத்தனை உள்ளங்களை அவர் வென்றெடுத்திருக்கிறார் என்று தெரிகிறது. இரண்டு கண்கள் இருந்தும் நாம் செய்கின்ற நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன நமக்கு தெரியும், மனசாட்சிக்கு தெரியும். ரெண்டு கண்ணுமே பாதிக்கப்பட்ட பிறகு பார்வை இல்லாத அவர் செய்கின்ற அந்த தியாகம், நாம் செய்கின்ற, நம்மெல்லாம் நினைச்சு பார்ப்போம், நம்ம நிறைய உதவி செஞ்சிட்டோம், நம்மளும் வள்ளல், இருபத்தி ரெண்டாவது வள்ளல், நம்மளாம் நாமளே பெருமைப்பட்டுக்குவோம். அதெல்லாம் நமக்கெல்லாம் இந்த இவரை சொல்லும் பொழுது மிக மிக வெட்கமாக இருக்கிறது. எண்ணி பார்க்கும் பொழுது இவரை எப்படி பாராட்டுகிறது என்றே தெரியவில்லை. அவருடைய தியாகத்திற்கு எல்லை இல்லை.